Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே நட்சத்திர பலன் தான் நம்ம பார்க்குறோம். பூராடம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறக்கும்போதே பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த சுக்கிர பகவான் வீட்டுக்கு தான் இப்போ குரு பகவான் வரப்போகிறார். குரு பகவான் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் பகல் சுமார் ஒரு மணிக்கு மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வர்றார். அங்கே சுமார் ஓராண்டு காலங்கள் அங்கே தங்கியிருக்கார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். இடையில பார்த்திங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதங்கள் ரிஷபராசியில் வக்கரம் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வீட்டுக்கே, அதாவது சுக்கிரன் வீட்டுக்கே குரு பகவான் வர்றதுனால பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை அவர் செய்வார். குறிப்பாக அவர் ரிஷபராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஓராண்டுகளில் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற பொழுது இந்த வருஷம் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் நமக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. நான் மேலே படிக்கணும், அல்லது அதர் ஸ்டேட்டு போகணும், அல்லது அதர் கண்ட்ரிக்கு அல்லது அப்ராடுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஹையர் எஜுகேஷனுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் அதர் ஸ்டேட் மட்டுமல்ல, நான் வேறு வெளிநாட்டில் தங்கணும், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், அது மட்டுமல்ல சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ரொம்ப நாளாக எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. நான் முதலே சொன்னேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பணம் வேணும். அந்த பணத்தை இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் எப்படியாவது கொடுப்பார். எப்படி கொடுப்பார்?
அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ் இந்த வருஷம் பரவாயில்ல. ஆக பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியரில், உங்களுடைய ஜாபில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, நீங்கள் டெய்லி வேஜஸாக இருக்கலாம், ஃபோர்ட் நைட்லேயே இருக்கலாம், மந்த்லியாக இருக்கலாம், அந்த வேலை இருக்கும். அந்த வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பாத்தியங்கள் இருக்கும். அதனால் உங்கள் பொருளாதார முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. எனக்கு வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டு வெளியே வந்துட்டு எனக்கு வேலை அமையுமாங்கிறவங்களுக்கு அமையும். நான் வேலையை விட்டு வெளியேற்றப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஜாப் தேடுங்க, நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சேலரி, இதெல்லாமே பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அதோட வேலை மட்டுமில்லை, ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க ஜெயிப்பீங்க. அதோட கடன் வாங்கியிருக்கேன், லோன் வாங்க போகிறேன், கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அதுக்கு தான் செலவு பண்ணணும். இல்லைன்னா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே கணவன் அல்லது மனைவி உறவு சுமாராக தான் இருக்கும். ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் பிரிவு அல்லது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்லில் பிரச்சனை, அடி வயிற்றுல ப்ராப்ளங்கள், இதெல்லாமே ஏற்பட்டு விலகும். இந்த பயிற்சியில் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் உடனே இமீடியட்டாக பண்ணுங்க. அது நல்லது ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். ஆக நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க மேலே ஒரு சில கண்ணாக இருங்க. ஒரு பக்கம் நன்மை அடையிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் அவர்களால் நமக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும். வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் இருக்குது.
இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல. இந்த குரு பயிற்சியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாமே அடக்கி வாசிங்க. குறிப்பாக நீங்கள் பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி வேண்டாம், டிஜிட்டல் கரன்சி வாங்கணுங்கிறீங்க அல்லது கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக வாங்குங்க. லாட்ரி டிக்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கவனம். எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. முதல்ல என்ன சொன்னேன், வெற்றியை சொன்னேன், எல்லாத்துலேயுமே வெற்றின்னு. எதில் வெற்றி எதில் தோல்விங்கிறத தான் இப்போ நான் பிரித்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க போடுங்க. அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறேன் அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த குரு பெயர்ச்சியில் நீ நீ தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது சீக்கிரம் கிடைப்பதற்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் அம்பாளுடைய தரிசனம், சிவ தரிசனம் பிரதானமாக பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிர பெருமா பெரு பிரம்மாவை வணங்கிட்டு வாங்க. நவகிரகத்தில் குரு பகவானை வணங்குங்க. இன்னும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.